Hi guys, welcome back to our channel. எப்படி சொல்கிறது, ரொம்ப யோசிக்காமல் ஆர்டர் வாங்கிட்டனோ அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாப்பா வச்சுட்டு என்னால் ஒன்றுமே செய்யவே முடியலங்க. ஆக்சுவலாக நான் வந்து பார்த்திங்கன்னா கன்சீவாக இருக்கும்போதே நான் வந்து ஆரி ஒர்க் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தேன். இப்போ தான் நான் உங்களுக்கு அதோடைய 2 டேஸ் முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆரி ஒர்க் வந்து நமக்கு ஆன்லைனில் ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இவளை வச்சுட்டு என்னால் ஒன்றுமே செய்யவே முடியல. எப்படி சொல்கிறது, ரொம்ப சேட்டை பண்ணுவா, தூங்கவே மாட்டா. ஆக்சுவலாக வந்து இப்போ தான் நான் ஆஃப்டர் டெலிவரி பாப்பா பிறந்ததுக்கப்புறம் இப்போ தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ஆர்டர் வாங்கியிருக்கேன். இந்த ஆர்டரை வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நான் கண்டிப்பாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி ஓகே நமக்கு ஜஸ்ட் ஒரு 10 டேஸ் நமக்கு பக்கம் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஜஸ்ட் ஒரு 1 hour மட்டும் பண்ணால் கூட போதும், கண்டிப்பாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஒர்க் வந்து நான் வாங்கினேன். இந்த வாங்கினதுலேருந்து என்னோடய ஒர்க் டியூட்டி வந்து நைட் டியூட்டியாக போயிடுச்சுங்க. பகல் டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எந்திரிச்சிட்டாங்கன்னா ஒர்க்கே பண்ண விட மாட்டாங்க. அவங்க தூங்குற டைமில் வந்து ஜஸ்ட் ஏதாவது நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் தூங்குவாங்க, ரொம்ப நேரம்லாம் தூங்க மாட்டாங்க. நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணி செட் பண்ணி வச்சோம் அப்படின்னா கூட, இப்போ நான் பண்ணிட்டு இருந்த ஒர்க்கு கூட வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தான் நான் வந்து பண்ணினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த நெக்லைன் மட்டும் ஃபினிஷ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பீட்லாம் வந்து கொஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த நாள் மார்னிங் வியாழக்கிழமை டியூஸ்டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா போய் தேர்ஸ்டே மார்னிங் வந்து வாங்கிட்டு வந்துட்டு இப்போ தான் கொஞ்சம் ஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்ததுனால எனக்கு வந்து டயர்டாக இருந்துச்சு. கொஞ்சம் பர்சனல் ஒர்க் வந்து கொஞ்சம் வெளியே போட்டதுனால கொஞ்சம் நைட்டு வந்து பார்த்தோன்னா பண்ண முடியல என்னால். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரைடேவும் ஆகிடுச்சு. அவங்களுக்கு வந்து நான் டைம் கண்டிப்பாக கொடுக்கணும். டைம் இருக்குது அப்போ நம்ம நினச்சாலும் ஸ்டிச்சிங்கும் வந்து பார்த்தோன்னா என்கிட்ட எதுவும் கொடுத்துருக்காங்க, அதை நான் கண்டிப்பாக முடிச்சு கொடுத்தே ஆகணும். நான் அவங்களுக்கு ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி நான் முடித்தாதான் அவங்களுக்கு வந்து கொரியரில் சென்ட் பண்ண முடியும். அவங்க அப்புறம் ஃபிட்டிங் பார்த்துட்டு ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆக்சுவலாக வந்து நமக்கு வந்து ஆர்டர் வந்து ராம்நாடு, இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து தேவக்கோட்டை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸ் பேக் முன்னாடி நான் வந்து அவங்களுக்கு முடிச்சு கொடுத்தாகணும். இப்போ இதில் என்ன ஒரு சட்ட சிக்கல் அப்படின்னா, ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து ஒரு ட்ரிப்பு மாதிரி, அதாவது ட்ரிப்பு மாதிரிலாம் சொல்ல முடியாதுங்க, அந்த மாதிரிலாம் பெருசாலாம் ஒன்றும் இல்லை, கோவில் வேண்டுதல் இருந்துச்சு. அதனால் வேளாங்கண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து கண்டிப்பாக நம்மளும் வந்து ஸ்கிப் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால் வந்து எல்லோரும் ஃபேமிலியாக போகிறாங்க. மாமனார் மாமியார் எல்லாருமே ஃபேமிலியாக டோட்டலாக வந்து போகிறாங்க. ஏன்னா என்னோடய பையனுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு வேண்டுதல் இருக்குது, மொட்டை அடிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து அதுக்காக மாதாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். நானுமே இன்னும் மேரேஜ் ஆனதுலேருந்து போகவே இல்லை. ஆக்சுவலாக வந்து இது வரைக்கும் போனதே கிடையாது. ஆனால் மேரேஜ் ஆனோன்னா கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது வரைக்கும் இப்போ சான்ஸ் கிடைக்கல. இப்போ எனக்கு 2 பாப்பாவும் வந்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா 6 இயர்ஸ் முடிஞ்சு 7 இயர்ஸும் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் நான் போகவே இல்லை. அப்படிங்கிறனால கண்டிப்பாக இந்த வருஷம் போய் ஆகணும் கோவிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இதாக எப்படி சொல்கிறது, கண்டிப்பாக போய் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒரு உறுதியாக முடிவோடு இருக்கோம். பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு முன்னாடி இந்த ஒர்க்கை வந்து முடிச்சு கண்டிப்பாக கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நாங்கள் வந்து போகிறதுக்கு முன்னாடி நான் ஆரி ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் நான் போயிட்டு 2 டேஸில் வந்துட்டு ஸ்டிச்சிங் ஒர்க்கை நான் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்க முடியும். ஆக்சுவலாக இது வந்து நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு வெட்டிங் ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா, நான் ஸ்பீடாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் இதாகவும் பண்ணிடக்கூடாது. அதனால் வந்து ரொம்ப பொறுமையாக பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த ஆர்டர் கிடச்சது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நான் சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோலேயே எனக்கு, ஏன்னா ஆஃப்டர் பேக் நமக்கு வந்து ஒரு பூஸ்டப் மாதிரி இருக்கும் அந்த மாதிரி. அதனால் ஆக்சுவலாக நான் வந்து ஆர்டர் வாங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசித்தேன். ஏன்னா வந்து பாப்பா வச்சுட்டு பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா பிறந்ததுலேருந்தே வந்து வெளியே எந்த ஆர்டரும் வந்து பண்ண வேண்டாம் அப்படின்னு. ஆக்சுவலாக இந்த யூடியூப்பில் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து வீடியோஸ் போடுறது, அதாவது ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிளாஸ் சொல்லி கொடுக்கறது கூட வேண்டாம் அப்படின்னு கூட தான் சொன்னார். ஏன்னா வந்து ஆனால் அது வந்து நம்மளோட பேஷன் ஒர்க் அப்படிங்கிறனால உன்னால் டைம் இருந்தால் பண்ணு, பாப்பா அவங்களையும் பார்த்துட்டு முடிஞ்சால் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து ஃபேமிலி பார்த்துட்டு ரெண்டையுமே மேனேஜ் பண்ண முடியாது, ரொம்ப டயர்ட் ஆகிடுவேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் இருந்தாலும் நான் தான் மேனேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இப்போ டைலரிங் கிளாஸும் போயிட்டுருக்கு, இவங்களையும் பார்த்துட்ருக்கேன். அதனால் வெளியே வந்து எந்த ஆர்டர் நான் வாங்குறதில்ல. பட் இதோட ஃப்ரெண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் சரி ஓகே நம்மளுக்கும் வந்து ஒரு பேக் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஆர்டர் வந்து வாங்கினேன். பட் ஆனால் ரொம்ப ஷூராக நினச்சிட்ருக்கேன், ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க்கில் வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 3 லைன் வந்து ஜரி லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் கலரு. ஸோ அதில் வந்து அந்த பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி நல்லா பிங்க் கலர் மாதிரி அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சில்க் த்ரெட்டில் வந்து ஒரு 2 லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு சுகர் பீட் லைன் வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பீடு, ஒரு 4 mm பீடில் வந்து ஒரு லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சுகர் பீட் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக நான் வந்து நைட் வந்து நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். இந்த லெட்டரு அவங்களுக்கு வந்து பின்னாடி டசல் மேக்கிங், அதாவது நாட்டுக்கு வந்து லெட்டர்ஸ் வந்து நம்ம வைக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி லெட்டர் கொடுத்துட்டு அதில் ஒரு சின்ன ஸ்டோன் ஒர்க் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா இது வந்து இந்த டிசைனுக்கு வந்து நீங்கள் பாருங்கள் என்ன ஒரு ப்ரைஸ் வந்து கொடுப்பீங்க, சார்ஜ் பண்ணுவீங்கன்னு சொல்லி எனக்கு ஆரி ஒர்க் லெஜண்ட்ஸ் இருப்பீங்க இல்லையா, யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் பண்ண ப்ரைஸ் வந்து ரொம்ப லோ ப்ரைஸ் தான். ஏன்னா நானுமே இங்கே தேவக்கோட்டையில் நிறைய பேர்த்துல விசாரித்தப்ப ப்ரைஸ் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு அவங்க சொன்னது எல்லாமே. ஆனால் பட் இருந்தாலும் it's okay, பரவாயில்ல. எனக்கு வந்து இந்த ப்ரைஸ் வந்து அஃபோர்டபுளாக இருந்துச்சு. ஓகே, நம்ம பண்ணுற ஒர்க்குக்கு வந்து இது வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் மற்றவங்க எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மேபி குவாலிட்டி மெட்டீரியல், அந்த பீடு ஒர்க், இந்த குவாலிட்டியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரிலாம் வச்சு எனக்கு இந்த ப்ரைஸ் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு யாராவது பார்த்தீங்களா இந்த டிசைன் வந்து கஸ்டமர் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம வந்து அதில் கொஞ்சம் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்தோன்னா பண்ண போகிறோம். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் வந்து உங்களோட டைலராக இருக்கட்டும், இல்லை ஆரி ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், உங்களோட ஒர்க்லாம் வந்து டே டைமில் பண்ணுவீங்களா, நைட் டைமில் பண்ணுவீங்களா? இந்த மாதிரி ரெண்டு குட்டீஸ்க்கு மாமா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஒர்க்லாம் எப்படி இருக்கீங்க, எப்படி டைம் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு சின்ன டிப்ஸ் எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் கண்டிப்பாக எதிர்பார்ப்பேன். இங்க பாருங்கள், வீடியோ கூட பேச விட மாட்டேங்கிறா, வந்துட்டா. ஓகே, thank you. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Okay, thank you.